நம்ம ரெடியாமா எல்லாரும்? நீங்கெல்லாம் எந்த வகுப்பு? ஒன்றாம் வகுப்பும் இருக்காங்க, இரண்டாம் வகுப்பும் இதுல இருக்காங்க, மூன்றாம் வகுப்பும் இருக்காங்க. இப்ப இதுல யார் ஃபர்ஸ்ட் வரீங்க ஒன்றாம் வகுப்புல? உங்க பேர் என்ன?
பவஸ்டி.
பவஸ்டி. பவஸ்டிக்கு எந்த வரிசை சொல்லலாம்? இ வரிசை எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. இதுல இ வரிசை. வெரி குட், கரெக்டா எடுத்துட்டாங்களே. அதை கொண்டு போய் ஈ வரிசையில வைங்க. சூப்பர், கரெக்டா வச்சுட்டாங்களா? முதல்ல நல்லா எடுத்துட்டாங்க பாருங்க. இது என்ன வரிசை? ஈ வரிசை. ஈ வரிசைய இப்ப நீங்க படிங்க பார்க்கலாம். இருங்க, நான் எந்த எழுத்து சொல்றேன்னு மட்டும் படிங்க. எல்லா எழுத்தும் படிக்கணும். ஒரு ஸ்டிக் ஒன்று கொடுங்க. நான் எழுத்து காமிக்கிறேன், அதை மட்டும் படிக்கிறீங்களா? இதை படிங்க, சத்தமா சொல்லுங்க. இப்ப கையில வச்சுக்கோங்க. இதை கொடுத்துருங்க. இத்து என்ன வரிசை? இ. அவ்வளவுதான். இது?
இ. மீ.
சூப்பர். இது?
ரே. இ. ரி.
Very good.
ல அ ர இ.
இழு இ.
ரி.
சூப்பர் சூப்பர். நல்லா கை தட்டுங்க பவஸ்டிக்கு. சூப்பர். நெக்ஸ்ட் பவஸ்டி கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க, இப்படி உட்காந்துக்கோங்க. அடுத்த ஆள் வாங்க. உங்க கிருபா, நீங்க ஆ வருஷம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. இதுல கண்டுபிடிங்க. ஆ வரிசைக்கு உள்ள அட்டை எங்க இருக்கு கண்டுபிடிங்க. ஆ வரிசைக்கு என்ன வரும்? வருமா? எதுவும் வராதா? ஆ வரிசைக்கு என்ன வரும்? என்ன கிருபா, இப்ப நீங்க ஆ வரிசை எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. அதை கொண்டு போய் எங்க வைக்கணும்? கரெக்டா வைங்க. அப்பா, நல்லா கை தட்டுங்க கிருபாவுக்கு. உட்காருங்க, நல்லா உட்காருங்க. இதுதான் என்ன வரிசை? என்ன வரிசை? ஆ வரிசை. காலையில இல்ல டீச்சர், இப்ப வந்து சொல்லுமா கிருபா, இது என்ன வரிசை? தலையெல்லாம் இழுக்க கூடாது, வாய் மட்டும் தான் இழுக்கணும். இது என்ன வரிசை? ஆ வரிசைக்கு என்ன வரும்?
தொடைக்கால்.
துணைக்கால் வரும். ஓகேவா? இப்ப நான் எந்த எழுத்துல கை வைக்கிறேனோ அந்த எழுத்தை படிச்சிருவீங்களா? இத படிங்க. என்ன வரிசை?
இப்பதான் சொன்னியே. ஆ.
சொல்லுங்க.
லா.
அவ்வளவு சத்தமா சொல்லுங்க.
இல்ல. ஆ லா.
சூப்பர். இது?
இம்மு.
இது இந்த எழுத்து.
இன்னு.
இன்னு.
ஆ நா.
சூப்பர். மேல எழுத்து சொல்லுங்க.
இக்கு ஆ கா.
சூப்பர். இந்த எழுத்து சொல்லுங்க.
இழு ஆ லா.
Very good. இந்த எழுத்து?
இன்னு ஆ நா.
இந்த எழுத்து?
இட்டு ஆ டா.
சூப்பர். நல்லா கை தட்டுங்க கிருபாவுக்கு. சூப்பர். நெக்ஸ்ட் கார்த்திகா வாங்க. கார்த்திகா. கார்த்திகாவுக்கு பூ வரிசை எங்க இருக்கு கண்டுபிடிங்க. பூ வரிசை பார்க்கலாம். அப்பா, நல்லா கை தட்டுங்க கார்த்திகாவுக்கு. சூப்பர், வெரி குட். இதுதான் என்ன வரிசை கார்த்திகா? ஊ வரிசை. எல்லாருமே கவனிக்கணும். ஊ வரிசை கரெக்டா இப்படிதான் இருக்கான்னு பாத்துக்கோங்க. கார்த்திகாவுக்கு மட்டும் இல்ல, நீங்க எல்லாரும் கவனிக்கணும். இப்ப கார்த்திகா படிக்க போறாங்க. படிக்கலாமா கார்த்திகா? நான் எதை கேக்குறேன்னு அதை சொல்லுவீங்களா? இதை சொல்லுங்க.
இவ்வு.
வரிசையை சொல்லுங்க.
உ.
ஊ.
உ.
உ. Very good. இது சொல்லுங்க.
இழு.
இழுல, இதுதான் இழு.
இல்லு.
ஆ.
உ.
உ.
ழு.
இல்லு.
உ.
உ.
லு.
லு. சூப்பர். இது?
இன்னு. உ. நு.
சூப்பர். இந்த எழுத்து சொல்லுங்க.
இப்பு. உ. பு.
சூப்பர். இந்த எழுத்து சொல்லுங்க.
உகு.
இந்த எழுத்து, இந்த எழுத்து. அந்த எழுத்து தானே? இங்க பாருங்க, பாருங்க. இதுக்கு நேரா யார் வரா? இவங்க தானே வராங்க. ஆ, சொல்லுங்க இப்ப.
சி.
இச்சு.
உ.
உ.
சு.
சு. Very good. நல்லா கார்த்திகா கை தட்டுங்க. சூப்பர். என்ன ஜுரம் அடிக்குதா கார்த்திகாவுக்கு? இல்லையா? சரி. நெக்ஸ்ட் யாழ்மதி. யாழ்மதிக்கு எந்த வருஷம் கொடுக்கலாம்? யாழ்மதிக்கு பேசாதீங்க. ஊ வரிசை எங்க இருக்கு? யாழ்மதிக்கு ஊ வரிசை. அப்பா எடுத்துட்டாங்க. வாங்க வாங்க. Very good. வச்சுட்டீங்களா ஊ வரிசைக்கு நேரா? இப்ப நம்ம படிக்கலாமா? உட்காருங்க, கீழே உட்காருங்க. இந்த எழுத்து சொல்லுங்க.
பூ.
பூ. இழுக்கணும்ல?
பூ.
இது?
லூ.
லூ. பாருங்க, இல்லு ஊன்னு சொல்லாமலேயே லூ அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. நல்லா கை தட்டுங்க உங்களுக்கு யாழ்மதிக்கு. சூப்பர். ஸ்டிக்கு கொடுங்க. ஆ, இந்த எழுத்து சொல்லுங்க.
புள்ளி வச்சே சொல்லுங்கம்மா. புள்ளி வச்சா என்ன எழுத்து?
ரூ.
ரூ. Very good. இந்த எழுத்து?
முன்னாடியே சொல்லிட்டீங்களே.
அது பரவாயில்ல, இப்ப சொல்லு.
ஊ.
ஊ. இந்த எழுத்து?
ரூ.
ரூ.
லூ.
இவங்கெல்லாம் சொல்லணும், சொல்லுங்க.
நூ.
நோ. Very good. நல்லா கரெக்டா சொன்னாங்களா? நல்லா கை தட்டுங்க. சூப்பர். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வாங்க. இதுல உங்களுக்கு வரிசையை சொல்லிடுறேன். உங்களுக்கு வரிசை வந்து ஈ வரிசை எங்க இருக்கு? இ. Very good. வாங்க, எழுந்து வந்து வந்து வைங்க. உக்காந்துக்கோங்க. உங்க பேர் என்ன? சுவாதி. முன்னாடியே வந்தீங்களா சுவாதி? வந்தீங்களா? சரி, இது இப்ப என்ன வரிசை?
இ.
ஈ வரிசை. ஈ வரிசை என்ன வரும்? சுழிச்சு விடணும். இப்ப இதை படிங்க.
இ.
ம்.
இ.
இரு.
இ.
இ.
ரி.
ரி. Very good. இது?
ர. இவ்.
இவ்.
இ.
இ.
வு.
இவ்வு.
இ.
இ.
We.
Super. இது சொல்லுங்க.
இம்ம.
இம்மு.
இ.
இ.
Me.
Me. Very good. இது சொல்லுங்க.
இத்து.
இத்து.
இ.
இ.
தி.
Super super. நல்லா கை தட்டுங்க சுவாதிக்கு. Very good. நீங்க நினைச்சுக்கோங்க. இப்ப இன்னைக்கு நம்ம போங்க அண்ணா, போங்க.
வாங்க வாங்க.
இந்த ரெண்டு வரிசையும் படிக்க போறோம். இந்த ரெண்டு வருஷம், இந்த வருஷம் அதை எடுப்போம். அது இப்ப நீங்க சொல்ல ஒன்றரை கொம்பு சொல்லுங்க. இது ஒத்த கொம்பு எந்த வரிசைக்கு வரும்? ரெட்டை கொம்பு எந்த வரிசைக்கு வரும்? ஏ வரிசைக்கு.
ரெட்டை கொம்பு ஏ.
ஏ வரிசை. சரி, இப்ப நான் கேக்குறேன், யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னு பாப்போம். டக்குன்னு சொல்லுங்க.
ஏ வரிசைக்கு.
எழுத்த சொல்லுங்க.
நி.
சொல்லுங்க.
நே.
சொல்லுமா.
நே.
இது நே. சொல்லுங்க.
நே.
Very good. கார்த்திகாவுக்கு நல்லா கை தட்டுங்க. சூப்பர். யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னு பார்க்கணும். மனசுக்குள்ள கண்டுபிடிச்சுக்கோங்க. யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னு பார்க்கணும். இந்த எழுத்து?
லே.
Very good. சொல்லுங்க.
லே.
லே. Very good. இந்த எழுத்து சொல்லுங்க.
ரே.
ரே. Very good. Karthika தான் சொல்றாங்க. என்ன உட்கார்ந்து இருக்கிறீங்க? டக்குன்னு புள்ளி வச்சு சொல்ல தெரியலையா? ரே.
ரே.
இப்ப இந்த எழுத்து பவஸ்ரீ சொல்லுங்க.
நே.
நே. Very good. தெரியுது, ஆனா டக்குன்னு உங்களுக்கு சொல்ல தெரியல. இத சொல்லுங்க.
இந்த எழுத்து.
ரே.
Super, very good. ரே. நீங்க சொல்லுங்க. இந்த எழுத்து சொல்லுங்க. இந்த எழுத்து புள்ளி வைங்க. புள்ளி வச்சா என்ன எழுத்து? புள்ளி வச்சா என்ன எழுத்து சொல்லு. ஆ.
ஏ.
ஏ. ஆ, சொல்லு.
இப்பு.
ஆ.
ஏ.
ஆ.
பே.
அவ்வளவுதான். இப்பு ஏ பே. சூப்பர். இப்ப இந்த வரிசைக்கு போயிடலாம். நீங்க சொல்லுங்க. இத சொல்லுங்க. வேகமா சொல்லம்மா. புள்ளி வைமா முதல்ல.
இப்பு.
இப்பு.
ஏ.
ஏ.
பே.
பே. எங்க இப்ப வந்து அங்க இருந்து சொல்லிட்டே வாங்க எல்லாத்தையும். கடகடன்னு சொல்லுங்க.
கா.
இக்கு.
இக்கு.
கே. கே.
சே.
சே. நே.
டே.
டே.
நே. தே. பே. நே.
நே.
பே.
பே.
மே.
மே.
ஏ.
ஏ.
ரே.
ரே.
லே.
லே.
வே.
வே.
ரே.
ரே.
லே.
லே.
ரே.
ரே.
நே.
நே. சூப்பர். நல்லா கை தட்டுங்க. சூப்பர். இப்போ உங்களுக்கு ஏ வருஷம் வரைக்கும் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா? நாளைக்கு படிச்சுட்டு வரணும் நல்லா. ஓகேவா? நல்லா கை தட்டிக்கோங்க. ஜோரா சூப்பரா படிக்கிறீங்க.